அனைவருக்கும் வணக்கம். Girija's Samayalukku அன்புடன் வரவேற்கிறேன். நாம நார்மலா வீட்டுல கொழுக்கட்டை செய்யும் போது அரிசி மாவை யூஸ் பண்ணி தான் கொழுக்கட்டை செய்வோம். ஆனா இந்த கொழுக்கட்டை ரெசிபி வீட்டுல இருக்கிற இட்லி மாவை வச்சு ஈஸியா சிம்பிளா நம்ம குயிக்கா செஞ்சு முடிச்சிடலாம். கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கும்போது வீட்டுல இருக்கிற இட்லி மாவை வச்சு சிம்பிளா நம்ம இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். ஆனா இதுல உள்ள முக்கியமான குறிப்பு, நாம இதுல புளிக்காத ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவை தான் பயன்படுத்தணும். நாம நார்மலா இட்லி மாவுலயே இட்லி மாவை புளிக்க வச்சுதான் இட்லி செய்வோம். அந்த மாதிரி இல்லாம நம்ம ஃப்ரெஷ்ஷா மாவை அரைச்ச உடனே இந்த கொழுக்கட்டை ரெசிபிக்கு மாவு கொஞ்சம் எடுத்துக்கங்க. அதே மாதிரி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே பேக்கிங் சோடா கலந்து நீங்க மாவை வச்சிடுங்க. அதுக்கப்புறமா நீங்க கொழுக்கட்டை செய்ய யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இட்லி மாவு கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Girija's Samayalukku subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியா வந்து சேரும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார்ல அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை வறுத்து தோல் நீக்கிய வேர்க்கடலை சேர்த்துக்கங்க. இத கோர்ஸா பல்ஸ் மோட்ல தான் அரைச்சுக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடரா அரைச்சு எடுத்துட்டு வந்துடாதீங்க. பல்ஸ் மோட்ல கொஞ்சம் கொர கொரப்பா நீங்க வேர்க்கடலைய பொடி பண்ணி எடுத்துட்டு வந்ததும் அதுல அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காய் சேர்த்து இதையும் நம்ம பல்ஸ் மோட்ல அரைச்சுக்கணும். தேங்காவும் ரொம்ப அரையணும்னு அவசியம் இல்லை. இதையும் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பா பல்ஸ் மோட்ல அரைச்சுக்கோங்க. அடுத்து அதே கப்ல அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து ரொம்ப நேரம் அரைய விடாம இதையும் பல்ஸ் மோட்ல அரைச்சுக்கங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து நம்ம ரொம்ப நேரம் அரைச்சிட்டோம்னா ஈரப்பதம் ஆயிடும். அதனால நீங்க பல்ஸ் மோட்ல அரைச்சு எடுத்துட்டு வந்து இதை தனியா ஒரு பவுல்ல மாத்திக்கங்க. மாத்திட்டு அடுத்த ஒரு கடாயில ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் காஞ்சதும் நம்ம புளிக்காத இட்லி மாவை சேர்த்துக்கலாம். மாவு ரொம்ப புளிச்சிருக்க கூடாது. அரைச்ச உடனே நம்ம யூஸ் பண்ணிக்கோங்க. அதே நேரத்துல கொஞ்சம் கெட்டியா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இட்லி மாவை சேர்த்து தொடர்ந்து நல்லா அது திக்காகிற வரை கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கட்டிகள்லாம் இல்லாம நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா திக்காகி வரும். ஒரு பத்து நிமிஷத்துல பத்தே பத்து நிமிஷமே அதிகம். பத்து நிமிஷத்துல நமக்கு நல்லா திக்காகி எல்லாமே மாவெல்லாம் சேர்ந்து கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு வந்துடும். அது வரை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்ப ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நாம திரும்ப நெய் சேர்ப்போம். இது இட்லி மாவுல செய்யறதுனால மாவு கையில கொஞ்சம் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாவு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி திக்காகியும் வந்துடும். திக்காகி நல்லா சுருண்டு வர அளவு இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க.
அடுத்து இப்போ எல்லா மாவும் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. அடுப்பை சிம்ல வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. இந்த மாதிரி சுருண்டு வரும்போது ஹை ஃப்ளேமில் வைக்காம சிம்ல வச்சுக்கிட்டே எல்லா மாவும் நல்லா இன்னும் கொஞ்சம் சுருண்டு வர அளவு நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை அணைச்சிடலாம். அடுப்பை அணைச்சிட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கை பொறுக்கிற அளவு சூடு வரட்டும். கை பொறுக்கிற அளவு சூடு வந்தது நம்ம மாவு பிசையிற வர அளவு கை பொறுக்கிற அளவு சூடு வர வர அப்படியே விட்டுருங்க. அடுத்து திரும்ப ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும். வேற ஒரு பாத்திரத்துல மாவை நல்லா பிசையும் போது மாவு நமக்கு கையில ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். நீங்க இன்னும் நல்லா பிசைஞ்சிட்டு அடுத்து மாவு இப்ப பாருங்க, எனக்கு நல்லா பாத்திரத்தோட சேர்ந்து ஒட்டி தான் வருது. இந்த டைமிங்ல கொஞ்சமா அரிசி மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கறதுக்கு கொஞ்சமா அரிசி மாவு சேர்த்துக்கங்க. கையில ஒட்டாம வர அளவு கொஞ்சம் கொஞ்சமா அரிசி மாவு சேர்த்து கையில ஒட்டாத வர அளவு நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். நமக்கு அரிசி மாவு அதிகம் தேவைப்படாது, கால் கப்புக்கும் கம்மியாக தான் எனக்கு தேவைப்பட்டது. அதனால கொஞ்சமா பார்த்தே சேர்த்துக்கங்க அரிசி மாவு. அரிசி மாவு சேர்த்து நல்லா மாவு கையில ஒட்டாத வர அளவு நல்லா பிசைஞ்சுக்கங்க. இப்ப நம்ம கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்க, கையில ஒட்டலை. அடுத்து உங்களுக்கு வாழை இலை உங்ககிட்ட இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா நீங்க நார்மலா கொழுக்கட்டை எப்படி செய்வீங்களோ அதே மாதிரியே தட்டி சேர்த்துக்கங்க. வாழை இலை இருந்ததுனால நான் வாழை இலை எடுத்துக்கிறேன். வாழை இலையில நெய் கொஞ்சமா அப்ளை பண்ணிக்கங்க. அப்ளை பண்ணிட்டு கொஞ்சமா மாவு எடுத்து உருட்டிக்கங்க. வாழை இலையில கொழுக்கட்டை செய்யும்போது நல்லா வாசமாகவும் மணமாகவும் இருக்கும். அதனால வாழை இலை சேர்த்துக்கிறேன். அதே நேரத்துல நம்ம தட்டி முடிக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். மாவை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா எண்ணெய் இல்லைன்னா நெய்யை கையில தொட்டு தொட்டு நல்லா மெலிசா தட்டிக்கங்க. நல்லா மெலிசா இருக்கணும், திக்கா அதிகமா திக்கா இல்லாம எந்த அளவு உங்களால மெலிசா நம்ம திரட்ட தட்ட முடியுமோ அந்த அளவு நீங்க தட்டிக்கங்க. இதை நல்லா மெலிசா தட்டினதுக்கு அப்புறமா உள்ள நம்ம பூரணத்தை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை தேங்காய்லாம் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சிருந்த பூரணம் சேர்த்துக்கலாம். பூரணம்லாம் சேர்த்து நம்ம இப்ப மடிச்சுக்கலாம். வாழை இலைய ரெண்டா இப்ப மடிச்சுக்கங்க. இந்த மாதிரி மடிச்சா ஓரமா இருக்கிற மாவும் நல்லா ஒட்டி வந்துடும். பாருங்க, கார்னர்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த வாழை இலையில செய்யற மெத்தட் நமக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி ஈஸியா செஞ்சுட்டா நமக்கு கொஞ்ச நேரத்திலேயே, ரொம்ப நேரம் நம்ம கொழுக்கட்டை தட்டிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. கொஞ்ச நேரத்திலே வேலை முடிஞ்சிடும். கார்னர்ல எக்ஸஸா இருக்கிற மாவெல்லாம் நீங்க எடுத்துக்கங்க. நான் கார்னர்ல இருந்த மாவெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்து வாழை இலையை வச்சு நல்லா முடிக்கங்க.
மூடி இதை தனியாக வச்சிடுங்க. இதே மாதிரியே நம்ம எல்லா கொழுக்கட்டை மாவுமே ரெடி பண்ணிக்கலாம். உங்ககிட்ட வாழை இலை இல்லைன்னா வாழை இலைக்கு பதில் அரச இலையுமே, அரச மர இலை இருக்குல்ல, அந்த இலையிலையுமே நம்ம இதை செய்யலாம். நம்ம இந்த மாதிரி இலையில செய்யும்போது சீக்கிரமாகவும் வேலை முடியும், அதிக நேரம் டைம் எடுக்காது. எனக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வாழை இலையை கட் பண்ணி எடுத்துக்கிட்டதுனால நான் பெருசு பெருசாக பூரணம்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். மாவையும் சே அதிகமாக சேர்த்து பூரணமும் அதிகமாக சேர்த்துக்கிறேன். இது நம்ம ஒரு கொழுக்கட்டை சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும். நைட்டு டின்னருக்கு தான் நான் இதை ரெடி பண்ணேன். ரொம்பவே டேஸ்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். புளிக்காத மாவாக பார்த்து சேர்த்துக்கங்க. ஈஸியாக நமக்கு கொழுக்கட்டை எப்பயாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா வீட்டில் இருக்கிற இட்லி மாவை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். நான் எல்லாத்தையுமே இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்து இட்லி தட்டில் இதெல்லாம் மாற்றிக்கிறேன். நீங்கள் பூரணத்துக்கு வெறும் தேங்காய் ஊற வச்சு லைட்டாக வேக வச்ச சிறுபருப்பு கூட சேர்த்து செய்யலாம். சிறுபருப்பு, நாட்டு சர்க்கரை இதெல்லாமும் சேர்த்து செய்யலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சு நாம் மூடிக்கலாம். மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம், பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்து வர அளவு டைம் கொடுத்து வேக வச்சுக்கோங்க. கொழுக்கட்டையெல்லாம் இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ அடுப்பை அணைச்சிக்கலாம். அடுப்பை அணைச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் பூரணத்துக்கு இந்த மாதிரி வேர்க்கடலை சேர்த்து பூரணம் ரெடி பண்ணியும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் பூரணம் செஞ்சுக்கலாம், சிறுபருப்பு பூரணம் செஞ்சுக்கலாம், கடலைப்பருப்பு பூரணம் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த வகையான பூரணம் பிடிக்குமோ அந்த பூரணம் நீங்கள் ரெடி பண்ணி சேர்த்துக்கங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொழுக்கட்டை நீங்கள் செஞ்சு இட்லி மாவுலேயே ஈஸியாக செஞ்சு ரெடி பண்ணி சாப்பிடலாம். இந்த வேர்க்கடலை பூரணமும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. மறக்காம கிரிஜா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கிரிஜா சமையல்ல வேற ஒரு ரெசிபியில நான் உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.